சிவபெருமான் ஒரு சமயம் தனக்கு ரிஷபம் வாகனமாக இருப்பது போல் தனது மகனுக்கும் வாகனம் வேண்டும் என்று எண்ணினார். நாரதமுனி மூலம் இதற்கான ஏற்பாட்டையும் செய்தார். அதனால் சிவபெருமான் நாரதரை அழைத்து, நாரதா, நீ ஒரு யாகத்திற்கு முன்னேற்பாடு செய் என்று கூறினார். நாரதரும் உடனே ஈசனே சொல்லிவிட்டார் என்று அவரது கட்டளையை ஏற்று யாகத்திற்கான ஏற்பாட்டை செய்தார். அந்த யாகத்திற்காக அபவாயு என்ற பசுவை கொண்டு வந்தார்கள். யாகம் தொடங்கியவுடன் அந்த பசு பயங்கரமான சத்தத்தை எழுப்பியது. இதனால் அங்கு இருந்த அனைவரும் பயந்தனர். அப்போது அந்த பசுவின் வயிற்றிலிருந்து ஓர் ஆடு தோன்றியது. அந்த ஆடு பார்ப்பதற்கு மிக பயங்கரமாக இருந்தது. இதனை பார்த்த அனைவரும் பயந்து நடுங்கினர். அந்த ஆடு அங்கு இருந்தவர்கள் அனைவரையும் நான்கு புறங்களிலும் சிதறி ஓடச் செய்து. அது மட்டுமின்றி ஆட்டின் உருவமானது நேரமாக நேரமாக வளர்ந்து கொண்டே போனது. யாராலும் அந்த ஆட்டின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை. தேவர்கள் அனைவரும் நாரதரை நம்பி நாம் யாகம் வளர்த்தது தவறாகி விட்டது என்று எண்ணினார்கள். அதோடு எல்லோரும் நாரதரை திட்டவும் ஆரம்பித்தார்கள். நாரதரோ, எல்லோர் மத்தியிலும் நான்தான் கலகம் செய்து தவிக்க வைப்பேன். ஆனால் இந்த சிவபெருமான் என்னையே தவிக்க வைத்துவிட்டாரே என்று மனம் நொந்து அங்கிருந்து அவரும் தப்பித்துச் செல்ல முற்பட்டார். அந்த ஆடு எட்டு திசைகளையும் காக்கக்கூடிய அஷ்டதிக்கு பாலகர்களையும் சிதறி ஓடச் செய்தது. இதனால் உலகமே அதிர்ந்தது. தேவர்கள் எல்லோரும் அலறினர். இதனை அறிந்தும் அறியாதது போல் மகாவிஷ்ணு ஆனந்த சயனத்திலிருந்தார். அந்த வைகுண்டத்துக்குள்ளும் ஆடு புகுந்து அட்டகாசம் செய்தது. இதனை அறிந்த முருகப்பெருமான் தனது தலைமை தளபதி வீரபாகுவிடம் கண்ணை மட்டும் அசைத்து காட்டினார். அதை அறிந்து கொண்ட வீரபாகு வைகுண்டத்திற்குச் சென்றார். அவரை பார்த்ததுமே அந்த ஆடு அவரது தோற்றத்தில் பயந்துவிட்டது. இருந்தும் அவரை முட்டுவது போல் செய்து காட்டியது. உடனே வீரபாகு அதன் கழுத்தை வளைத்து பிடித்து தர தரவென்று இழுத்து கொண்டு முருகனின் திருவடியில் கொண்டு சேர்த்தார்.